எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இந்த யூடியூப் சேனலில் ஒரு 500 சப்ஸ்கிரைபர் இருந்தால் நியாயமாக இருக்கும்னு நினைக்கிறாரு. நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வீடியோ போடலைங்க. காரணம், எங்கள் அம்மா இறந்துட்டு ஒரு வருஷம் ஆகுதுங்க. அவங்களுக்கு பிரெயின் டியூமர் வந்ததுனால ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகாதனால இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாக நான் அழாத நாள் கிடையாது. லிட்டரலாக நிஜமாகவே அழுந்தேங்க. கண்ணீர் விட்டு அழுவேன் தினமும். தூக்கம் வராது. அந்தளவுக்கு எங்கள் அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். காரணம், அவங்க தான் எல்லாமா இருந்தாங்க எனக்கு. திடீர்னு ஒருத்தர் இல்லைன்னும் போது ரொம்ப வருத்தப்பட்டேன். கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா நான் இதே தான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த ஒரு வாரத்தில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அது எப்படி வந்ததுன்னா, நான் தினமும் சாமி கும்பிட்றேங்க. சாமி கும்பிடும்போது ஒரு நாள் எனக்கு மனசால தானே கடவுள் பேசுவாங்க. அந்த மாதிரி மனசில் எனக்கு கடவுள் பேசுனாங்க. அதுவும் யாருன்னா மேல்மலையனூர் அங்காளம்மா. அவங்க சொன்னது இதுதான்: யாருமே இல்லைன்னு நினைக்காதடா, நான் தான் இருக்கேன்ல, உன் அம்மா என்கிட்ட தான்டா இருக்கா, சந்தோஷமாக இருக்கா, நான் இருக்கேன்டா உனக்கு அம்மாவா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப ஆறுதலாக இருந்து, ரெண்டாவது என்னை வழி மாற்றியது அதுதான். நான் இன்றைக்கி நிறையா மாறி இருக்கேன் அதனால். ப்ளஸ் இன்றைக்கி நான் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கும் போய் அம்மாவையும் பார்த்தாச்சு. அம்மாக்கிட்டையும் சொல்லிட்டேன், இந்த மாதிரி என்னென்னா, எனக்கு அம்மா நீதாம்மா, இந்த கட்டை வேகும் வரை அம்மான்னு சொல்கிறது உன்னை மட்டும்தான் சொல்லுவேன், வேறு யாரையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அம்மான்னு சொன்னேன்னா நீ தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். நான் வந்து இந்த உங்கள் எல்லாருக்கும் சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருந்தது. அதனால் சில தகவல்களை வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் அங்காளம்மன் சம்மந்தப்பட்டது தான், சரிங்களா? இதெல்லாம் செவி வழி செய்திகள் தான். இந்த செவி வழி செய்திகள் எங்களுக்கு மேல்மலையனூர் அங்காளம்மன் வந்து குலதெய்வமாக இருக்கனால எங்களுக்கு நிறைய செவி வழி செய்திகள் ஜாஸ்தியாக தெரியும். அதில் ஒன்று ரெண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. முதல்ல மூல மந்திரம். மூல மந்திரங்கிறது வந்து நான் ஏற்கனவே அது ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், என்னங்கிறது அதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இருந்தாலும் உங்களோட புதுசாக யாராவது கேட்குறீங்கன்னா அவங்களுக்கோசம் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளுங்க. மலையிலே பிறந்த நீ, மலையிலே வளர்ந்த நீ, மலையரசி ஆனாயம்மா, புற்றிலே பிறந்த நீ, புற்றிலே வளர்ந்த நீ, வாழ்ந்தாயம்மா, சிலையிலே பிறந்த நீ சிலையிலே வளர்ந்த நீ செல்வத்தை தாரும் அம்மா, ஆதியிலே பிரம்மனால் எழுதிய விதியை மாற்றிட வாரும் அம்மா. எவ்வளோ நல்ல மந்திரம் பார்த்தீங்களா? இதை சொல்லுங்கள், அம்மா பார்த்து எல்லாத்தையும், சரிங்களா? ரெண்டாவது, எங்கள் குல வழக்கப்படி, அதாவது மேல்மலையனூர் அங்காளம்மனுக்கு பச்சை பிடிக்காது, ஒத்து வராது. அதனால் பச்சை ஆடை நாங்கள் உடுத்துறதில்ல. அதாவது கல்யாணத்துக்கு நான் முகூர்த்த புடவையே எடுக்கிறோன்னா அதில் பச்சை இருந்ததுன்னா நாங்கள் எடுக்க மாட்டோம். இன்னொன்று, புடலங்காய் நாங்கள் சாப்பிட்றதில்லை. ஏன்னா புடலங்காய் நாக வடிவில் இருக்கனால, அது அம்மாவோட வாகனமாக இருக்கனால நாங்கள் அதை சாப்பிட்றதில்ல. மூன்றாவது ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, கபால பூஜைன்னு ஒன்று நடக்குங்க. சாரி, கும்ப பூஜைன்னு ஒன்று நடக்கும், மன்னிக்கணும். அது வந்து கும்ப பூஜை வீட்டில் செய்வாங்க. வீட்டில் எப்படின்னா, மலையனூர்லேருந்தே பூசாரிங்க வந்து வீட்டில் மலையனூர் கருவறையில் ஒரு கபாலம் ஒன்று இருக்குது. கபாலம்னா உடனே மண்டை ஓடு அது இதுன்னு நினைக்காதீங்க. அது ஒரு கபாலத்தில் திருநீர் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வருவாங்க. ப்ளஸ் சலங்கை எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த கண்ணகி போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சலங்கை அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜையில் வச்சு பம்பை உடுக்கை அடித்து பூஜை செய்வாங்க. இது ரொம்ப விசேஷங்க. கொஞ்சம் காஸ்ட்லி. ஏன்னா அவங்க வராங்க, அவங்களுக்கான சார்ஜஸ் இது நிறையா இருக்கனால காஸ்ட்லி. ஒரு நாளில் செஞ்சு முடிப்பாங்க. நல்லது, ஆக்சுவலாக ரொம்ப நல்லது. விருப்பப்படுறவங்க செய்யலாம், விருப்பப்படாதவங்க செய்யலினாலும் தப்பு இல்லைங்க. நான் அதை அம்மாகிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. நான் செய்யணுமா, அது பொருட்செலவாகும், அந்தளவுக்கு என்ன எனக்கு நீ காசு கொடு, நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நீ சொந்த வீடு கட்டினதுக்கப்புறம் நான் உனக்கு சொல்கிறேன்டா அப்படின்னு இருக்காங்க. சரிம்மா ஓகேன்னு சொல்லிட்டேன். சொந்த வீட்டில் தான் இருந்தோம். அம்மா இறந்தனால இப்போ வந்து வாடகை வீட்டில் இருக்கோம். ஏன்னா அந்த வீட்டுக்கு போனால் அம்மா ஞாபகம் வரும்னால. இது ஒன்று. ஆடையை பற்றி சொல்லிட்டேன், மூலமந்திரத்தை பற்றியும் சொல்லிட்டேன், புடலங்காயம் பற்றியும் சொல்லிட்டேன். இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷனே சொல்லிடுறேங்க. அதாவது கோயில் கோபுரத்தில் மேலே ஒரு கலசம் இருக்குது, சரிங்களா? அந்த கலசம் ஆக்சுவலாக தங்க கலசம், சரிங்களா? அந்த தங்க கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து கோயில் அம்மா வந்து எங்களுக்கு குலதெய்வமாக இருக்கனால நாங்கள் வந்து அப்பா வந்து என்னோடய தாத்தா, அது எங்கள் அப்பாவோட அப்பா, இதை வந்து தங்க கலசமாக வைக்கலாமா ஐம்பொன் வைக்கலாமான்னு ஒரு முடிவு வராமலே இருந்தாங்க. இப்போ எங்கள் தாத்தா வந்து இல்லை, அம்மா வந்து குலதெய்வம், நம்ம வந்து தங்கத்தில் தான் வைக்கணும்னு சொல்லி தங்கத்தில் வச்சாங்க.
இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ தான் இந்த 20 வருஷமாக அம்மாவோட ஃபோட்டோவெல்லாம் வெளியே வருது. அதுக்கு முன்ன அங்காளம்மன் ஃபோட்டோ கிடையாது. அம்மாவை ஃபோட்டோவை வச்சு நாங்கள் கும்பிட்டது கிடையாது. அங்கே இருக்க புற்றுமண் தான் எங்களுக்கான அங்காளம்மனே. இன்று வரையும் நாங்கள் புற்றுமண் வச்சு தான் கும்பிட்றோம். அது இன்றைக்கி சுரண்டி சுரண்டி சிமெண்ட்டெல்லாம் போட்டு ஏதோ மூடி வச்சுட்டாங்க. பட் அம்மாவுக்கு நாங்கள் உருவத்தை வச்சு நாங்கள் கும்பிட்டதே கிடையாது. அம்மாவோட உருவமே கிடையாது. இப்போ தான் ஃபோட்டோலாம் எடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ மாறுதல்கள் நடந்திருக்கு. இன்றைக்கி அம்மா வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போது விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் போகிறேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது அந்த கோயில் ஓடி பிடிச்சி விளையாடுற அளவுக்கு இடம் இருந்தது. இன்றைக்கி அம்மா ரொம்ப அசுர வளர்ச்சி, அவ்வளோ சக்தி வந்து பறந்து விரிஞ்சிருக்கனால நம்மளால் இப்போ போய் ஓடி பிடிச்சிலாம் விளையாட முடியாது. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் இந்த விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சது வந்து நானாக நினச்சது இல்லைங்க. அம்மாவே சொல்லுடா அப்படின்னு சொன்னதா நான் நம்புகிறேன். ஏன்னா நான் இன்றைக்கி மலையனூர் போயிருந்தப்ப இதெல்லாம் நான் வந்து செய்யலான்ட்டு இருக்கேம்மா அப்படின்னு நான் சொல்லும்போது செய்யலாமா வேணாமான்னு ஒரு சின்ன மன இது இருந்தது. அதை கன்ஃபியூஷன் இருந்தது. ஸோ அதனால் அப்படியே வண்டியில் வரும்போது யோசிச்சுக்கிட்டே தான் வந்தேன். திடீர்னு பார்த்தா என்னோடய பழைய வீடியோவுக்கு ஒருத்தர் லைக் போட்டிருந்தார். அது என்ன வீடியோன்னா, அம்மாவோட மூலமந்திரத்தை சொன்ன ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இருக்குது சேனலில். அதுக்கு லைக் விழுந்தது. அப்போ நான் அதில் புரிஞ்சுக்கிட்டேன் அம்மா இதை சொல்லணும்னு சொல்கிறாங்கன்ட்டு. அதனால் நான் சொல்கிறேன், கோயிலுக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு குப்பை போடாதீங்க. கற்பூர ஆரத்தி எடுங்க, வேணான்னு நான் சொல்லலை. ஆனால் அதுக்கான இடத்துல வச்சு ஏற்றுங்க. நிறைய பேர் எங்கெங்கேயோ ஏற்றி அது அந்தந்த இடத்துலலாம் கருப்பு கருப்பாக இருக்குது. முடிந்தவரை கோயிலை சுத்தமாக வைங்க. ஏன்னா விளக்கேற்றுறவங்க திடீர்னு அப்படியே அங்கங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க. உங்கள் வீடாக இருந்தால் நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்களா? அந்த மாதிரி அம்மா வீடுங்க, அது அம்மா வீடு நல்லாயிருக்கும். சரிங்களா? இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களோட விருப்பம். மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. எல்லாம் வல்ல இந்த அங்காளி உங்களுக்கு கடனில்லாத வாழ்வும் நோயற்ற வாழ்வும் அருள வேண்டுகிறேன். ஓம் சக்தி.